Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி இந்த வீடியோவில் உளுந்தங்களி, இது பாரம்பரியம் மிக்க உணவு வகை. இந்த உணவை வந்து நம்ம எப்படி தயாரிக்கிறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், அருமையாக இருக்குது. இதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உளுந்தங்களி செய்கிறதுக்காக நமக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா உளுந்து, பச்சரிசி, கருப்புக்கட்டி, சுக்கு, ஏலம், நல்லெண்ணெய். இப்போ உளுந்து வந்து 4 பங்கு எடுத்தால் பச்சரிசி 1 பங்கு, அதாவது 4:1. அப்புறம் இனிப்பு வந்து நம்ம தேவைக்கு எடுத்துக்கலாம். அதோட சுக்கு, ஏலம், அப்புறம் நல்லெண்ணெய். இப்போ ஃபஸ்ட்டில் வந்து நம்ம உளுந்தையும் பச்சரிசியும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தங்களி செய்கிறதுக்கு நம்ம எப்போவுமே தொலி உளுந்து எடுக்கும்போது வந்து நல்லது. ஏன்னா தொலி உளுந்தில் அந்த தொலியில் சத்து அதிகமாக இருக்குது. இந்த உளுந்து வறுபட்டுட்டாங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். நம்ம வந்து லைட்டாக சுவக்க முடியாது, நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிடுவோம். கருத்துடக்கூடாது. உளுந்து கருத்துட்டுனா லைட்டாக கசப்படிச்ச மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவு வறுப்பட்டால் போதும், நல்ல மணமாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பச்சரிசி வறுத்து எடுத்துக்கலாம். பச்சரிசி வந்து பொரியாது. ஆக்சுவலாக லைட்டாக கலர் கொடுக்கும்போதே நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுக்கலாம் தனியாக. பச்சரிசியில் பொரி வராது. ஸோ இந்த அளவு நம்ம வறுத்தா போதும். இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதையும் அது கூட ஆற வச்சு நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை நல்லா கிரைண்ட் பண்ணி இப்படி பொடிக்கண் சல்லறையில் நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கணும் பவுடர், அப்போ தான் களி ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா நான் இதில் 2 கப்பு மாவு மட்டும் எடுத்துருக்கிறேன். மீதியை நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு மாவுக்கு 4 கப்பு தண்ணி வைக்கணும். இதே கப்பு நான் எந்த மெஷர் பண்ணியிருக்கோமோ, நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணி மாவு எடுத்திருக்கோமோ அதே கப்புக்கு தண்ணி, 1 கப்பு மாவுக்கு 4 கப்பு தண்ணி எடுக்கணும். திரும்ப பார்த்தீங்கன்னா இனிப்பு வந்து நம்ம தேவைக்கு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கு வந்து கருப்பு கட்டி வந்து தட்டி இதில் 2 கப்பு கருப்பட்டி எடுத்து 1 கப்பு தண்ணியில், அதாவது அந்த அதில் வந்து தூசு திரும்ப இருக்கும், அதுக்காக அதை வந்து நான் வந்து கரைச்சி எடுக்க போகிறேன். மற்றபடி வந்து நம்ம இதை வந்து இந்த மாவை 4 கப்பு தண்ணி, அப்போ நான் 2 கப்பு மாவு எடுத்துருக்கேன்னா 8 கப்பு தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா கருப்பட்டியை நல்லா கரைச்சி அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நம்ம வந்து அடுப்பில் ஒரு அடி கனத்த பாத்திரத்தை, எப்போவுமே அடி கனத்த பாத்திரத்தில் களி கிண்டும் போது தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி சூடு ஈக்குவலாக போகும். இப்போ நான் இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற மாவு, கரைச்சி வச்சுருக்கிற மாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம கட்டி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கட்டி பிடிக்காமல் நம்ம வந்து என்ன செய்யணும்னா இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் கட்டி ஆகட்டும்.
இப்போ நம்ம வந்து கருப்பட்டி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அடி பிடிக்காமல் நம்ம வந்து கிளறி விட்டுட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது வந்து ஒரு அல்வா பதம் வர தொட்டு நம்ம வந்து இப்படி கையெடுக்காமல் கிளறி விடணும். ஏன்னா பிடிச்சிடக்கூடாது, அடி பிடிச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அது ஒரு ஸ்மெல் வரும். ஸோ நம்ம வந்து இப்போ கருப்பட்டி இதெல்லாம் கலக்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. கருப்பு கட்டி கூட நம்ம பார்த்து வாங்கணும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னாக்கி கருப்பட்டிக்கு பதிலாக வந்து சர்க்கரை இருக்குல்ல, சர்க்கரையே கருப்பட்டி மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அதை வந்து கண்டுபிடிச்சிடலாம், நமக்கு நல்ல ஒரு மனம் கிடைக்கும். அதை வச்சு கருப்பட்டி கண்டுபிடிச்சிடலாம். இதை நம்ம இனி இப்படி நல்லா கிளறி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை கலந்து, கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை கலந்து நம்ம கிளறி விடுவோம். அப்போனா அந்த மாவோடு அது மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். இனி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி மிக்ஸ் ஆகும்போது வந்து ஒரு அல்வா பதத்துக்கு வரும். அது நல்லா வெந்துருச்சுன்னா அந்த எண்ணெய் அப்படியே வெளியே தள்ளிடும். நம்ம கிளறிக்கிட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வேக வேக எண்ணெய் இப்படி உள் வாங்கிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி ஊற்றி நல்லா கிளறணும். இந்த களி பார்த்திங்கன்னாக்கி இது ஆக்சுவலாக வந்து இந்த உளுந்தங்களியை பிள்ளைங்க வயசுக்கு வந்துட்டால் செய்து கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இடுப்பு எலும்பு பலம் கொடுக்கணுங்கிறதுக்காக. அது மாதிரி கை கால் உளைச்சல் இதெல்லாம் வந்து இது கேட்கும். அதாவது இதை வந்து நம்ம ஆண்களுக்கு பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களை பார்த்திங்கன்னா இது அல்வான்னு சொல்லியே நம்ம வந்து ஏமாற்றி அதுகளுக்கு கொடுக்கலாம். எப்படியும் வாரத்துக்கு ஒரு தடவை, அது ஒரு தடவை நம்ம செய்து வச்சுக்கிட்டோம்னா 2 நாளைக்கு இது வந்து யூஸ் ஆகும். இப்படி நம்ம வீடுகளில் எல்லாருமே இப்படி வீடுகளில் செய்து வச்சுக்கலாம். அன்றைய நாட்களில் பார்த்திங்கன்னாக்கி எல்லா வீட்லேயுமே பெரியவங்க இப்படி தான் செய்வாங்க. இனி ஒரு 5 நிமிஷம் கழித்து திரும்பவும் ஒரு தடவை இருக்கிற எண்ணெய் இதில் ஊற்றி நம்மளா கிளறிடலாம். பாரம்பரிய உணவுகளில் இந்த உளுந்தங்களியும் ஒன்று. பாருங்கள், அருமையாக வந்துட்டு, நல்ல அருமையாக சுருண்டு அடி பிடிக்காமல் வந்துட்டு. இது நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். ஏன்னா வந்து இது குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் சரி, பெண்கள் சாப்பிட்டாலும் சரி, இது வந்து எலும்பு நல்லா வலுப்பெறும். இடுப்பு எலும்பு பெண்களுக்கு அடிக்கடி இந்த மாதவிடாய் காலங்களில் வேதனையாக இருக்கும். அதுகளுக்கெல்லாம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரி உள்ளதை செய்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பாருங்கள் என்ன அருமையாக வந்திருக்கு. இது வெந்துட்டு அப்படின்னாலே கையில் தொட்டால் தெரியும், அது கையில் ஒட்டாது. இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.